திங்கட்கிழமை இரவு விடிய விடிய நீடித்த கு.ண்டு மழை, நூற்றி நாற்பது பாலஸ்தீனியர்கள் பலி. உறங்கும் உலக நாடுகள்! ஹமாஸ் பிடியில் உள்ள கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வரும் நிலையில் அமைதி ஏற்படும் என உலக நாடுகள் கருதிய நிலையில் இஸ்ரேல் மீண்டும் திங்கட்கிழமை மிக பெரும் இனப்படுகொலையை நிகழ்த்தியுள்ளது. பாலஸ்தீனத்தின் வடக்கு, மத்தி, தெற்கு என அனைத்து இடங்களிலும் நானூறு இடங்களில் குண்டு வீசி தாக்கியுள்ளது. இதில் அப்பாவி பெண்கள், குழந்தைகள் என நூற்றி நாற்பது பேர் ஒரே இரவில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு வாரங்களாக நீடிக்கும் தொடர் குண்டுவீச்சில் ஏற்கனவே ஐந்தாயிரத்து எண்பது பாலஸ்தீனியர்கள் பலியாகியிருந்தனர். தற்போது அந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. காசாவில் அறுபது சதவிகிதம் பேர் தண்ணீர், உணவு இன்றி நரக வேதனையை அனுபவித்து வருகின்றனர். நாற்பது கிலோமீட்டர் நீளமும் பத்து கிலோமீட்டர் அகலமும் கொண்ட துண்டு நிலத்தில் இருபத்தி மூன்று லட்சம் பாலஸ்தீனியர்கள் வசிக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் நிலம், வான், கடல் என மூன்று முனைகளிலும் இஸ்ரேல் முற்றுகையிட்டுள்ளது. உயிர் பிழைக்க எந்த வழியிலும் அவர்கள் தப்ப முடியாமல் காசாவிற்குள் முடக்கப்பட்டுள்ளனர். அண்டை முஸ்லிம் நாடுகளின் ஆட்சியாளர்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் விசுவாசிகளாக மாறிப்போனதால் கண்ணீரில் தத்தளிக்கிறது காசா. காசா பேரழிவில் சிக்கியுள்ளதாக தெரிவித்துள்ள அதிகாரமற்ற ஐநா சபை, ஐநா நிவாரண அமைப்பைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து பேர் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டும் அந்த அமைப்பால் கூட ஒன்றும் செய்ய முடியவில்லை. திங்கட்கிழமை குண்டுவீச்சில் மட்டும் ஐநா நிவாரண முகாம் பணியாளர்கள் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸ் கைதிகளை விடுவித்தால் அமைதி திரும்பும் என நினைத்த பாலஸ்தீனியர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது.